இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
இதற்கு முன்பு எத்தனையோ இறை தூதர்கள் அவர்களோடு இறை தூதர்களும் அவர்களோடு சேர்ந்த இறை அன்பர்களும் இறை நேசர்கள் பலரும் போர் புரிந்துள்ளார்கள். அல்லாவின் வழியில் அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்களினால் அவர்கள் மனம் தளர்ந்து விடவும் இல்லை, ஊக்கம் குறைந்து விடவும் இல்லை, அவர்கள் பணிந்து விடவும் இல்லை. நிலை குலையாத இத்தகைய பொறுமையாளர்களையே அல்லாஹ் நேசிக்கின்றான். இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? சஹாபாக்களை பார்த்து அவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறான். என்ன, ரசூல்லா விட்டோன்னே ஓடிட்டீங்க, இதுக்கு முன்னாடியெல்லாம் எவ்வளோ பேர் எனக்காக நின்று சண்டை போட்டாங்க. அல்லாஹ் சொல்கிறான், எத்தனையோ இறை தூதர்களும் அவர்களோடு சேர்ந்து இறை நேசர்கள், இறை தூதரும் ரசூலை நேசிப்பவர்கள் இல்லை. அவங்களுடைய கனெக்ஷன் எங்கே இருந்துச்சு? ஸ்ட்ராங்கு அல்லாவோட. இதில் பிரச்சனை என்னன்னு நல்லா புரிஞ்சுக்கோ. ரசூல் நம்ம முன்னாடி லைவ்ல இல்லை. இப்போ நம்ம ரை லைவ்ல ரசூல் இருந்தால் நம்ம யாரை பார்க்குறோம்? கண்ணு முன்னாடி நமக்கு எல்லாமே யார்? ரசூல்லா தான். அதனால் நம்முடைய ஃபுல் மொஹப்பத்து ரசூல்லா மேலே தான் போகும். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? மொஹப்பத்து ரசூல் மேலே இருக்கக்கூடாது, அல்லாஹ் மேலே இருக்கணும். ஃபுல் கனெக்ஷன் எங்கே இருக்கணும்? அல்லாவோட இருக்கணும். அல்லாவுடைய ஒர்க்கு செய்கிறதுனால அவர் மேலேயும் இருக்கணும். இவர் இல்லைன்னா நீ வேலையை விட்டுட்டு போனீன்னா அது வந்து ரசூல் மேலே இருக்கக்கூடிய நேசமாக தான் இருக்குமே தவிர அல்லாஹ் மேலே நேசம் கிடையாது. அதனால் அல்லாஹ் சொல்கிறான், என்ன நேசித்தவங்க யாரும் இப்படி விட்டுட்டு போனதில்லை. நீங்கள் இன்னும் உங்களுக்கு என்னுடைய நேசம் இன்னும் என்னை நேசிக்க வேண்டிய அளவுக்கு இன்னும் நீங்கள் நேசிக்க கற்றுக்கல. எப்போ நேசம் வரும்? அடுத்த கேள்வி, எப்போ நேசம் வரும்? ஒருத்தரை எப்போ நேசிப்போம்? நேசம் வரும் அப்படின்னா, இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், லாரன்ஸை நீங்களாம் நேசிப்பீங்களா? யார் லாரன்ஸ்னு தெரியாது. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காரு, ஏதோ ஒருத்தர் யாருனே தெரியாத ஒருத்தர் நீங்கள் எப்படி நேசிப்பீங்க? அது மாதிரி தான் இன்றைக்கி நம்ம முஸ்லீம் சமூகம். அல்லாவை பற்றிய போதுமான இன்ஃபர்மேஷன் கிடையாது அல்லாவுக்கு, யார்கிட்ட இல்லை, முஸ்லீம்கள்கிட்ட இல்லை. அதனால் அல்லாஹ் மேலே எவ்வளோ நேசிக்கணுமோ அவ்வளோ நேசிக்கலை, நேசிக்கிற மாதிரி நடிக்கிறோம். சரி, அல்லாவை பற்றி இன்ஃபர்மேஷன் எங்கே கிடைக்கும்? குரானில் இருக்கு. அல்லாவை சரியாக பா சரியான அல்லாவுடைய இன்ஃபர்மேஷன், அல்லாவை பற்றிய ஹண்ட்ரட் கிளியர் பிக்சர் குரானில் இருக்குது. அந்த அல்லாவை நாம் பார்த்தோம்னா அல்லாஹ் மேலே நமக்கு நேசம் வரும்.
புரியும்? அதுக்கு தான் குர்ஆனை படிக்கணுங்கிறது. வெறும் தொழுதா அல்லாஹ் மேலே நேசம் வராது. அது ஒரு வழி, அது ஒரு விஷயம், அது ஒரு அது ஒரு வழிமுறை அல்லாஹ்வை நேசிக்கிறதுல. ஆனால் மெயின் விஷயம் என்னன்னா அல்லாஹ்வை பற்றி நாலேஜு குர்ஆனில் வரும். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய அந்த தோ அந்த நேசர்கள் பலரும் சண்டை போட்டாங்க. அவங்க என்ன பண்ணல, அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்களினால் அவர்கள் மனம் தளர்ந்து விடவில்லை, ஊக்கம் குறைந்து விடவில்லை, அசத்தியத்திற்கு முன் அவர்கள் பணிந்து விடவும் இல்லை. நிலை குலையாமல் நின்னாங்க, போல்டாக நின்னாங்க, சாலிடாக நின்னாங்க. அவர்களுடைய பிரார்த்தனை இதுவாகத்தான் இருந்தது: எங்கள் இறைவனே, எங்கள் பாவங்களையும் பிழைகளையும் நீ மன்னித்தருள்வாயாக, எங்கள் பணிகளில் உன் வரம்பை மீறி நாங்கள் செய்தவற்றை நீ மன்னிப்பாயாக, மேலும் எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக, சத்தியத்தை நிராகரிப்பவர்களை வெற்றி கொள்ள எங்களுக்கு நீ உதவி செய்வாயாக. இதே துவா பஹராலையும் வந்துச்சு. அது வந்து யார் கேட்டா? தாலூத்துடைய படையினர் வந்து இதே மாதிரியான ஒரு துவா கேட்டாங்க. அதே மாதிரி இங்கேயும் அல்லாஹ் சொல்கிறான், அந்த நல்லவங்க எப்படி இருந்தாங்கன்னா, எங்கள் இறைவனே எங்கள் பாவங்களையும் பிழைகளையும் நீ மன்னித்தருள்வாயாக. நம்ம என்னதான் அல்லாவுக்கு அல்லாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா அல்லாவுக்கு பயந்து வாழணும். நம்மளால் அல்லாவுக்கு என்னதான் நம்ம மு முயற்சி பண்ணாலும் நூறு சதவிகிதம் அல்லாவுக்கு பயந்து வாழ முடியாது. ஏகப்பட்ட மிஸ்டேக் ஒவ்வொரு நாளும் பண்ணுவோம். இப்போ அதனால் என்ன பண்ணணும்? டெய்லி நாம் என்ன பண்ணணும்? தௌபா செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் நூறு முறை தௌபா செஞ்சாங்க. நம்மளே செய்ய மாட்டேங்கிறோம், நான் உட்பட சொல்கிறேன், எல்லாரும் கோட்டை விட்டுறோம். இது இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன பண்ணணும்? எல்லாரும் குறைந்தபட்சம் நூறு முறையாவது அஸ்தக்ஃபிர்லான்னு நம்ம என்ன பண்ணணும்? அஸ்தக்ஃபிர்லா அஸ்தக்ஃபிர்லா அஸ்தக்ஃபிர்லான்ட்டு ஒரு நாளைக்கு நூறு முறையாவது நாம் இஸ்திக்ஃபார் பண்ணணும். இது ஒன்று. அடுத்தது அல்லாஹ் சொல்கிறான், எங்கள் பணிகளில் உன் வரம்பை மீறி நாங்கள் செய்தவற்றை நீ மன்னிப்பாயாக. இது அல்லாஹ்வுடைய தீனை நிலைநாட்டக்கூடிய அந்த வேலையில் அல்லாஹ் என்ன சொல்லுவான்? எதிரிகள் மேலே கோச்சிக்காதீங்கிறான். ஆனால் நமக்கு கோபம் வந்துடும். அப்போ இது என்னது? அற வரம்பை மீறினது. ஜெயிச்சா சந்தோஷப்படாதீங்கம்மா, ஆனால் சந்தோஷம் வந்துடும். ஒரு மீட்டிங் நடத்துவோம், கூட்டத்தை வந்து மைண்டில் வைக்கக்கூடாது. ஆனால் கூட்டத்தை பார்த்தோன்னே என்ன ஆகும்? குசி ஆகும். குசி ஆகக்கூடாது, ஆனால் ஆகும். புரியுதா? திடீர்னு வந்து யாராவது ஒருத்தர், இப்போ உதாரணத்துக்கு நீ வந்து தீனுடைய ஒரு வேலை செய்கிற, உடனே யாராவது ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க, நீங்கள் செஞ்சது ரொம்ப அருமையான வேலை ஜி அப்படிம்பாங்க. நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணோம்? அல்லாஹ் சொன்ன வேலையை செஞ்சேன், நானாக விரும்பியா செஞ்சேன், அவன் சொன்னதுனால செஞ்சேன், இல்லைன்னா செஞ்சுருக்க மாட்டேன். இதுதான் நம்ம மைண்டு வரணும். ஆனால் நம்ம என்னம்போம், நம்ம எவ்வளோ பெரிய வேலை செஞ்சுருக்கோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் வரணும். இப்போ நீ வீடியோ ஒன்று போட்டுடுற, சூப்பர் வீடியோ அப்படின்னு, அப்படியா, ம் அடுத்த தடவை இதோட சூப்பராக கலைக்கிற, முடிஞ்சது, அவுட்டு.
சூப்பர் வீடியோ, அது லைக் பட்டன் அமுத்திட்டியா வேலை முடிஞ்சுது. கமெண்ட்டை லைக் பண்ணிட்டு இல்லை நீ அவுட்டு, ஹார்ட்டின் கொடுத்துட்ட, எதுக்கு? உனக்கு சூப்பராக வீடியோ அருமையாக எடுத்திருக்கீங்கன்ட்ட, அதுக்கு ஒரு ஹார்ட்டின்னு கொடுத்த, இக்லாஸு காலி. இது ஒரு எரரு. என்னன்னா இப்போ அதெல்லாம் வந்து என்னது எரரு. அப்போ அதெல்லாம் என்ன சொல்கிறான், அந்த பிழைகளை மன்னித்தருள்வாயாக, என் பணிகளில் உன் வரம்பை மீறி நாங்கள் செய்தவற்றை நீ மன்னிப்பாயாக, நாங்கள் தப்பு செஞ்ச விஷயங்களை நீ மன்னி, மேலும் எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக. பயம், ஏகப்பட்ட அச்சுறுத்தல் வரும் அல்லாஹ்வுடைய தீனுக்காக வேலை செய்யும் போது. கால் என்ன பண்ணும்? நடுங்கும், தொட நடுங்கிம்பாங்களே. ஆக்சுவலாக எல்லாருமே தொட நடுங்கி தான், சஹாபாக்கள் உட்பட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட. இந்த துவாவை அவங்களையும் கேட்க சொல்கிறான்ல, என் பாதத்தை நீ உறுதிப்படுத்தி, இல்லைன்னா பாதம் நிற்காது, பேந்துட்டு போயிடும். ஓடிருச்சுல காலு, நிற்கிறதுன்னா என்ன அர்த்தம்? ஸ்ட்ராங்காக நின்னாங்க, நிற்கணும். எங்கே நின்னாங்க? ஓடிட்டாங்களே. அப்போ அல்லாஹ் கேட்குறான், துவா கேளுங்கப்பா, நீங்கள் பாட்டுக்கு நிற்கணும்னு பிளான் பண்ணிட்டு வந்தீங்கன்னா, பத்ரில் ஜெயிச்ச குசி, பத்ரில் ஜெயிச்ச குசியில் வந்தீங்க, இப்போ நீங்கள் ஓடுனீங்க பார்த்தீங்களா? நீங்களாம் என்ன, நாங்கள்லாம் வந்து ஷஹாதத்துக்கு ஆசைப்பட்டு வந்தவர்கள். அல்லாஹ் தான் போன போன கிளாஸில் கடைசி வசனம் அதான் பார்த்தோம். சாகிறதுக்கு ஆசைப்பட்டுட்டே இருந்தீங்க, சாவு முன்னாடி வந்தவொடனே ஓடுறீங்க, என்ன சமாச்சாரம் உங்களுக்கு? சாகணும் சாகணும், செத்தா டைரெக்டாக அரிசி கீழே வரலான்னு நீங்கள் இந்த ஓலை குடிசையில் இருக்கிறதுக்கு ஆசைப்படுறீங்க, என்ன கணக்கு? உயிரோட போனால் ஓலை குடிசை, செத்து போனால் மாளிகை. ஆனால் மாளிகைக்கு போகிறதுக்கு வரலையே, ஓடி போனாங்க. அப்போ இப்போ அது அல்லாஹ் சொல்கிறான், சத்தியத்தை நிராகரிப்பவர்களை வெற்றி கொள்ள எங்களுக்கு நீ உதவி செய்வாயாக. அல்லாஹ்வுடைய உதவி இல்லை என்றால் எந்த வேலையும் நம்மளால் செய்ய முடியாது. அதனால் எப்போவுமே நம்மகிட்ட பணிவு இருக்கணும், அல்லாஹ் தௌபா செய்யணும், அல்லாஹ்விடத்துல உதவி தேடணும், திமிர்த்தனம் பண்ணிடவே கூடாது. அல்லாஹ்வுடைய வரம்பை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும், அடுத்தவங்கள மட்டமாக நினைக்கக்கூடாது. புரியுதா? இந்த பண்புகள்லாம் இருக்கிற வரைக்கும் அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு வரும், நம்ம ஒழுங்கான வேலையை செய்வோம். இறுதியில் அவர்களுக்கு அல்லாஹ் இவ்வுலக நன்மைகளையும் அளித்தான், அதைவிட உன்னதமான மறுமை பேறுகளையும் வழங்கினான். இந்த மாதிரி ஒரு நின்னாங்க. இப்போ இந்த பழைய ஸ்டோரி தான் எல்லாம் சொல்லிட்டு வரான். ஒரு காலத்தில் சில இறைத்தூதர்கள் சண்டை போட்டாங்க, அவங்க கூட இருந்தவங்களும் சண்டை போட்டாங்க. ஆனால் அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் மறுமைக்காகத்தான். ஆனால் அல்லாஹ் அவங்களுக்கு என்ன கொடுத்தான்? துனியாவையும் கொடுத்தான். அப்போ என்ன அர்த்தம்? அதிகாரத்தையும் கொடுத்தான், ஆட்சியும் கொடுத்தான், மன்னர் பதவியில் அவங்களையும் உட்கார வச்சான். அதைவிட உன்னதமான மறுமை பேறுகளையும் வழங்கினான். இத்தகைய நற்செயல் புரியும் முஹ்சின்களை தாம் அல்லாவின் விருப்பத்துக்குரியவர்கள். இந்த மாதிரி அல்லாவுக்காக செயல்படக்கூடியவர்கள் தான் யாருக்கு? அல்லாவுக்கு விருப்பமானவங்க. இப்போ இதில் உமர்லியானுடைய ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோ. இவ்வளோ கஷ்டங்களாக பார்த்தவங்க, பாரசீகம் கையில் கிடச்சிருச்சு, ஜெயிச்ச பகுதியை போய் பார்க்க போனாங்களா?
ஒரு மன்னனாக இருந்தால் என்ன பண்ண, அப்படியே முன்னாடி ஒரு படை, இங்கே ஒரு படை, அப்படியே ஒரு பரேடு போகும். டான் டான் டட்டடான்ட்டு அப்படியே போவான், அப்படியே போவான், நூறு பேர் போவான், மன்னர் வாழ்க அப்படிமா ரெண்டு பக்கம் அப்படியே பூவை தூவாங்க. இவர் ஜெயிச்சதை போய் பார்க்க கூட போகல. அந்த ஊர் எப்படி இருக்குது, அதோடைய பொசிஷன் என்ன, இத்தனைக்கு இது உலகத்திலே ஆக ஒஸ்ட்டு பகுதி எது, இது மக்காவும் மதீனாவும். பாலைவனம், வெயில், சரியான டெம்பரேச்சரு, அங்கே ஜில்லுன்னு காத்தடிக்கும், ஆறுகள் ஓடும். ஆறுலாம் இவங்க பார்த்ததே கிடையாது. பாலைவனத்தில் இப்போ நமக்கே கொடிவேரி போகணுன்னு தோணுது, ஒகேனக்கல் போகணுன்னு தோணுது, ஃபால்ஸு போகணுன்னு தோணுது, குளிக்கணும்னு தோணுது. வாழ்க்கை பூரா ஃபால்ஸ்லேயே குளிக்காதவங்களுக்கு ஃபால்ஸுக்கு போகணுன்னு தோணுமா தோணாதா? ஈராக்கில் ஃபுராத் நதி ஓடிட்டு இருக்கு, ஏன் போய் பார்க்கணுன்னு தோணவே இல்லை அவங்களுக்கு. துனியாவை தலாக் விட்டாங்க. இத்தனைக்கு ஃபுராத் நதி பக்கத்தில் ஒரு ஏக்கர் வாங்கலை, ஃபுராத் நதியே சொந்தமாயிருச்சு. இப்போ பர்மனண்ட்டு ராஜாவாயிட்டாரு. விசிட்டு கூட போகல, ஃபேமிலி கூட்டிகிட்டு ஒரு டூரு கூட போகல. அதுதான் லைஃப், புரியுதா? ரோமுக்கு போகிறாரு, எதுக்கு போகிறாரு? சாவி தரமாட்டேங்கிறாங்க, அவர்கிட்ட தான் கொடுப்போன்ட்டு. அதுக்கு வேண்டாம் வெறுப்பாக போகிறாரு. என்ன அப்பா அவங்களுக்கு இது. அப்போ போகும்போது என்ன சொல்கிறாரு, ஒரு ட்ரெஸ்ஸு மாற்றிட்டு போங்க, ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு போட்டு போங்க. என்னங்கிறாரு, எங்களுக்கு ட்ரெஸ்ஸு மேலே ட்ரெஸ்ஸுனால மதிப்பு கிடையாது, இஸ்லாத்துனால தான் நமக்கு மதிப்பு. இன்றைக்கும் உமர்லியான் நல்ல ட்ரெஸ்ஸு போட்டிருந்தாருன்னா ஊர் அவரை பாராட்டி இருக்காது. அந்த தான் எதில் இருந்தாங்களோ அதில் தான். அந்த ரோம் கூட அந்த ஒரு மொட்டை மண்டையை ஒருத்தன் வருவான்ல, வந்து பார்ப்பான், எங்கே உமர்னோன்னா எங்கேயாவது அங்கே இருப்பார் பாருங்க, எங்கேயாவது பாருங்க, டீ கடையில் இருப்பார், அங்கே பாருங்க, இங்கே பாரு. மன்னர் மாதிரியே பார்க்க மாட்டாங்க, எங்கேயாவது கிடப்பார் பாருங்க அப்படிம்பா. அவர் பாட்டா தூங்கிட்டு இருப்பார். இவர் தூங்கிட்டு இருக்கிறவரை பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு சஹாபிகிட்ட தான் சொல்லுவார். யார்? அந்த மொட்டைத்தலை இந்த வர்றாள் என்ன சொல்லுவார், இந்த மாதிரி வந்து எங்கள் மன்னர் தூங்க மாட்டார், அவருக்கு எந்நேரமும் பயம் இருக்கும், பதவி போயிருமா, ஆட்சி போயிருமா, யாராவது தலையில் அடித்து கொன்று போட்டுருவானா, தலையில் போட்டு. இவருக்கு போனால் போயிட்டு போது இம்சை ஒளிஞ்சது. அலிலியானெல்லாம் எல்லாம் துவா செய்வாங்க. அது அலிலியானுக்கு ரசூல்லா முன்னாடியே ஆறு முன்னறிவிப்பு செஞ்சுட்டாங்க. உன்னை ஒருத்தன் கொல்லுவான், இந்த இடத்துல வெட்டுவான், அதை சொல்லுவார், இந்த இடத்துல வெட்டுவான், தாடை வந்து தாடியெல்லாம் ரத்தத்தில் நனையும், தலையில் அடிபட்டு நீ சாவீங்க, அலி அலியானு பார்த்து சொல்லுவாங்க. அப்போ அலி அலியானு கடைசி ஆக ஆக துவா கேட்டிருந்தாங்க, அங்கே கொல்றதுக்குன்னு ஒருத்தனை நியமிச்சிருக்கியெல்லாம், அவன் எங்கே, அவன் இன்னும் வரலையே, வந்து என்னை சீக்கிரம் இடத்த காலி பண்ண வைக்கிட்டு என்னால் இங்கே வாழ முடியல, இவ்வளோ அநியாயம் நடக்குது, என்னால் பார்க்க முடியல. இது மாதிரி அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். இந்த முஹசினீன்கள் இவங்க தான். யார் முஹசினீன்கள்னால் யாருன்னா, எல் அல் நம் இங்கே பூமியை விட வானத்தை நேசிப்பவங்க. ஆனால் வேலையெல்லாம் பூமியில் செய்வாங்க, வானத்தை நேசிப்பவங்கன்னா சாமியாராக போயிடுறது. அப்படி இல்லை, இந்த மாதிரி பூமியை வெறுப்பவர்களிடம்தான் பூமியுடைய அதிகாரம் இருக்கணும். காசு வெறுக்கிறவங்ககிட்ட தான் காசுடைய பீரோ சாவி இருக்கணும்.
புரியுதா? இப்போ ஒரு ஸ்வீட் கடை ஒருத்தன் வச்சிருக்கிறான், சுகர் பேஷண்ட், அவனுக்கு ஸ்வீட்டு ஆகவே ஆகாதுன்னு வச்சுக்கோ, அவன்கிட்ட தான் ஸ்வீட் கடையுடைய சாவி கொடுத்தோம். ஏன்? சுட்டு போட்டாலும் அவன் ஒன்றும் திங்க மாட்டான். இதோ ஒருத்தனுக்கு ஸ்வீட்டுன்னா ஆர்வம், பார்க்கும்போது தான் ங்கிறான். இப்போ முதலாளி என்ன பண்ணுவார்? பையன் நீ போகாதப்பா. முதலாளி நான் பார்த்துக்கிறேன் முதலாளி, நீ பார்த்துக்குவே எனக்கு தெரியும், நீ போகாத. இதுதான் மோசினின்கள், புரியுதா? அது பக்கமே போக மாட்டான். ஒருத்தன் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கு. அதனால தான் இன்னைக்கு பழமொழி என்ன வச்சிருக்கான், தேனை எடுக்கிறவன் நக்காமல் இருக்க மாட்டான். இவங்க தேனை எடுக்கிறவங்க நக்காத கிடையாது, தேனு குறைஞ்ச மாதிரி தெரியுதுன்னு வீட்டில இருந்து கொண்டாந்து போட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு எந்த மாதிரி நடந்துக்கிட்டார் அப்படின்னா, கடைசியாக சாகும்போது சம்பளம் ரசூல்லா எடுக்கல. ரசூல்லா வேலை செஞ்சவங்க வேலைக்காரங்களாம் ஆட்சியாளர்கள்லாம் பாரு, இவ்வளோ பெரிய சக்கரவர்த்தி ரசூல்லா சம்பளம் எடுக்கல. அபூபக்கர் ரலியல்லாஹு சம்பளம் எடுத்தாங்க, எடுத்த சம்பளத்தை ரிட்டர்ன் கொடுத்துட்டாங்க. செத்ததுக்கு அப்புறம் பார்த்தார், சாகும்போது பார்க்குறாங்க, என்னடா இது, அது யார் இது, இந்த லேண்டு உங்களுது, இந்த லேண்டு உங்க லேண்ட் இருக்கா, என் பேரில் ப்ராப்பர்ட்டி இருக்கா, அப்போ சம்பளம் வாங்கி நான் ப்ராப்பர்ட்டி வேற வாங்கிட்டேனா, அப்போ அந்த ப்ராப்பர்ட்டி வாபஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. உமர் லியோனும் என்ன பண்ணாங்க, ஜீரோ பேலன்ஸ் செத்துட்டாங்க. உஸ்மான் லியோனும் ஜீரோ பேலன்ஸ், அலி லியோனும் ஜீரோ பேலன்ஸ். இதுதான் உலகம். இவங்களை தான் இன்னைக்கு உலகம் கொண்டாடு. இந்த மாதிரி ஆள்கள்கிட்ட தங்கம் போகுது. தங்கம் என்ன, அவங்களுடைய கால் தூசிக்கு சமம். இதுதான் அல்லாஹ் சொல்கிறான். இதை விட மறுமை, அதாவது அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், உன்னதமான மறுமை பேறுகளை வழங்கினான். இவங்களுக்கு இன்னைக்கு இவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ இன்னைக்கு ஆயிரத்தி நானூறு வருஷமா இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க. யாரு? உமர் லியானும் வாழ்ந்துட்டு இருக்காங்க, அபூபக்கர் லியானும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுக்கு பேர் வாழ்க்கை. இந்த வாழ்க்கைக்கு ஆசைப்படுறவன் தான் மோசினின். புரியுதா? இந்த மெச்சூரிட்டி லெவல் நாம கொண்டு வரணும். அதுக்காக தான் இந்த குர்ஆன் கிளாஸ். இது கதைக்கு இப்படி ஒருத்தர் வாழ்ந்தார்கள், நம்மளாம் என்ன பண்ணலாம், சா என்னம்மா என்ன மனுஷன், அது இல்லை, நாம் இப்படி வாழணும். நம்மளை பார்த்து அடுத்த தலைமுறை சொல்லணும் என்ன மனுஷன். இது எக்ஸாம்பிள், புரியுதா? அதுக்குன்னு இருக்கிற வீடு விற்றுட்டு இப்படி போயிட்டு ரோட்டில் பிச்சைக்காரனாக தான் இருக்கணும்ல. எங்கே இருக்கோ அது இருக்கலாம், பிரச்சனை இல்லை. அடுத்த ஹராமான முறையில் எதையும் அனுபவிக்கக்கூடாது. அதே மாதிரி அல்லாவுடைய தீனை விட்டுட்டு பொருள் பின்னாடியே வாழ்க்கையை அமைச்சிக்கூடாது. இப்போ சொந்த வீடு இருக்கா போதும். அடுத்த ஒரு லைன் வீட்டுக்காகவும் நான் உழைக்கலாம், குர்ஆன் தஃப்சீர் படிக்கிறதுக்காகவும் நான் உழைக்கலாம். ரெண்டுக்கும் தேவை என்ன, உழைக்கிறதுக்கு ஒரு ஆள், அதுக்கு கொடுக்கறதுக்கு டைமு, நேரத்தை நான் இந்த பக்கம் ஒதுக்குனா இதை பண்ண முடியும், அந்த பக்கம் ஒதுக்குனா அதை பண்ண முடியும். புரியுதா? அப்போ நம்ம நேரத்தை எங்கே ஒதுக்கணும், அப்போ லைஃப்பில் நம்ம முக்கியத்துவம் எதுக்கு கொடுக்கணும், இதை மாதிரி செட் பண்ணி வச்சுக்கணும். மினிமம் லெவல் எவ்வளோ வாழ முடியுமோ அதோடு இருந்துக்கணும். இப்போ நம்மகிட்ட சொந்த வீடு இருக்குது. இப்போ அல்லாஹ் வந்து எனக்கு புரிதல் கொடுத்துட்டான், தீனுடைய பாதையில் இப்படி தான் போகணுன்ட்டு. எனக்கு புரிதல் கொடுத்த இடத்துல எங்கே நின்று, எந்த இடத்துல நான் வாழ்க்கையில் நிற்கும் போது எனக்கு இதை புரிய வச்சானோ அந்த இடத்தோட நான் துனியாவுடைய விஷயத்தை கையை விட்டுறணும்.
இது எனக்கு வாடகை வீட்டில் வச்சுருந்தா நான் சொந்த வீட்டை பிளான் பண்ணக்கூடாது. என் லைஃபு வாடகை வீட்டிலேயே கழியணும், என்னுடைய உழைப்பு மார்க்கத்துக்காக இருக்கணும். ஏன்னா எல்லாருக்கும் அல்லாஹ் இந்த ஆற்றலை கொடுத்துட மாட்டான். எது? குர்ஆனை கற்று அடுத்தவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறது. புரியுதா? இந்த மாதிரி நம்மளும் நமக்குள்ளேயும் ஒவ்வொருத்தருக்கும் என்ன இருக்கும், அந்த ஆற்றல் அல்லாஹ் கொடுத்துருப்பான். நம்ம துனியாவில் நாளை இப்போ இப்போ இறங்கி விட்டுட்டு போனோம்னா நம்ம உலகம் வந்து நம்மளை ஆசைப்பட வைக்கும். நம்மளை ஆசை காமிச்சிட்டே இருப்பாங்க உலகம். நம்ம சொந்தக்காரங்க வந்து ஆசை காட்டுவாங்க. கல்யாணத்துக்கு போனீங்கன்னா பத்து பவுன் போட்டுட்டு அப்படியே வருவாங்க, இந்த நெக்லஸ் எப்படி இருக்குது. அப்போ என்ன, அப்போலேருந்து புருஷனை நச்சரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கும் we want necklace, we want necklace, we want necklace போக ஆரம்பிச்சு. இவன் என்ன பண்ணுவான், முசீபத்து நெக்லஸ் கேட்குது, சும்மா விட மாட்டான், இந்தாங்க தின்னுங்க. அப்போ சாப்பாடு எப்படி வரும்? மரியாதையோடு வராது, டொக்குன்னு வந்து தட்டு விழுவும். அப்போ என்ன அர்த்தம்? நெக்லஸ் வர்ற வரைக்கும் மரியாதை கிடைக்கும். இதுதான் அல்லாஹ் சொல்கிறான், உங்கள் மனைவிகளும் குழந்தைகளும் எதிரிகள் இருக்காங்க. இப்போ இவங்க எதன் பக்கம் நம்மளை ஃபோக்கஸ் பண்ண. அதே வந்து கத்தீஜா ரலியல்லாஹு என்ன சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய தீனுக்கு வேலை செய்யும் போது கம்முன்னு இருப்பாங்க. இல்லைன்னு என்ன பண்ணுவாங்க, எங்கே மனுஷன் ஏதோ வேலை வெட்டிக்கு போகிறானா, என்ன சொல்லுவாங்க, வேலை வெட்டிக்கு போகிறாங்களா, ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி மைண்ட் செட்டு வரக்கூடாது. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், மறுமை உலகத்தை விட, அது முன்னாடி சொல்கிறான்ல, உலகத்துக்காக பாடுபடுறவங்க இருக்காங்க, ஆனால் மறுமைக்காக பாடுபடுறவங்க இருக்காங்க. நாம மறுமைக்காக பாடுபடணும் அப்படிங்கிறது.